ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான கருவாடு ஃப்ரை செய்ய போகிறோம். இந்த கருவாடு ஃப்ரை ரச சாதம், சாம்பார் சாதம், பழைய சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருவாடு ஃப்ரை செய்கிறதுக்கு நான் 6 சால மீன் கருவாடை எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நான் 1/4 கிலோ சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து வச்சுருக்கேன். அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கருவாடு ஃப்ரைக்கு சின்ன வெங்காயம் சேர்க்குறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயத்தை இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்படி ஓரமாக இருக்கட்டு. சரி, அப்படி இந்த கருவாடை முள்ளை எடுத்துட்டு பிச்சு வச்சுக்கலாம். இப்போ கருவாடை இந்த மத்தியில் இருக்க முள்ளெல்லாம் பிச்சு எடுத்து நல்லா கழுவி வச்சாச்சு. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் சூடாகிட்டு இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க கருவாடை ஒன்று ஒன்றா சேர்த்து இதை லைட்டாக பொரித்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டு. இப்போ எல்லா கருவாடையும் நம்ம சேர்த்தாச்சு. இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மொறுமொறுப்பாக பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் கருவாடை போட்டு பொரித்து எடுத்து நம்ம பண்ணும்போது கருவாட்டு கூட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துட்டு அதை மெதுவாக பிரட்டி போட்டுக்கலாம். கருவாடு நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ எல்லா கருவாடையும் நம்ம பிரட்டி போட்டோம். பின் சைடும் நல்லா மொறுமொறுப்பாக பொரிஞ்சு வரட்டு. இப்போ ரெண்டு சைடும் நல்லா மொறுமொறுப்பாக வெந்துட்டு இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ எல்லா கருவாடையும் நம்ம எடுத்து வச்சாச்சு. இது ஓரமாக இருக்கட்டு. இதை ஃபைனலாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கருவாடு பொரிச்ச எண்ணெயிலேயே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு அப்படி 2 வத்தலை இப்படி பிச்சு வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுப்போம். வத்தல் நல்லா செவந்து வரட்டு. இப்போ செவந்துட்டு இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம் இதில். இப்போ இது நல்லா பொரிஞ்சிட்டு இதை எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ இதே எடுத்து வச்சாச்சு. இதுவும் உரமாக இருக்கட்டு, ஃபைனலாக சேர்த்துக்கலாம். இப்போ இதே எண்ணெயில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துருவோம். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். கருவாட்டில் வேறு உப்பு இருக்கும், அதனால் ரொம்ப சேர்க்க வேண்டியதில்லை. வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். இப்போ மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் வத்தல் தூள். இந்த ரெசிபிக்கு வந்து நிறைய மசாலா பொருட்கள்லாம் தேவைப்படாது. மஞ்சள் தூளும் வத்தல் தூளும் மட்டும்தான். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, டேஸ்ட் ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நான் வத்தல் தூள் 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கிடுங்க. இப்போ நல்லா வதக்கிட்டோம். இப்போ நம்ம முதல்ல பொரிச்சு வச்சுருக்கிற இந்த கருவாடை இதில் சேர்த்துடலாம். அது கூடவே இந்த வத்தலையும் கருவேப்பிலையும் வறுத்து வச்சுருக்கிறதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். நான் இன்றைக்கி பழைய சோத்தோடு தான் இந்த கருவாடு கூட்டு சாப்பிட போகிறேன். பழைய சோத்தில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு 4 சின்ன வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சாப்பிட்டு பார்த்துருவோம். இப்போ நம்ம கருவாடு வறுவல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரொம்பவே நல்லாயிருக்கு. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த பழைய சோத்தோட இந்த கருவாடு ஃப்ரையும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் கமெண்டில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னாக்கா நம்ம சேனலுக்கு மறக்காமல் நான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.